என் அன்பான இறைவா, என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நன்றி. நான் பூரணமானவன், பூரணமானவள் அல்ல என்பதை நான் அறிவேன். நான் தவறுகள் செய்கிறேன், பாவங்களைச் செய்கிறேன், அது தெரிந்தும் மன்னிப்பு கேட்க மறக்கிறேன். சில நேரங்களில் ஜெபிக்கவும் மறக்கிறேன், நன்றி கூற மறக்கிறேன். சில நேரங்களில் மன்னிப்பை கேட்கிறேன், ஆனால் மீண்டும் அதிகமாக ஆசீர்வாதங்களையே கேட்கிறேன். என் தவறுகளை திருத்திக் கொள்ள உதவும். சில நேரங்களில் உமது குரலை கேட்கிறேன், ஆனால் கீழ்ப்படியவில்லை. சில நேரங்களில் உமது சித்தமில்லாமல் சில செயல்களை செய்ய முயல்கிறேன். உமது சித்தம்படி செயல்பட எனக்கு வேண்டிய அறிவை தாரும். எனது அனைத்து குறைகள் மற்றும் பாவங்களுடன் நீர் என்னை தினமும் தாங்கிக் கொள்கிறீர். கடவுளே, நீர் மிகவும் அற்புதமானவர். என் வாழ்க்கையின் நல்ல நேரங்களிலும் கடினமான நேரங்களிலும் நான் எப்போதும் உமக்கு அனைத்து புகழையும் சேர்க்க வேண்டும். உமன் நாமத்தை துதிக்க வேண்டும். நீரே இரட்சகர், நீரே ராஜா, நீர் ஒருவரே வல்லமையானவர் என்பதை உணர வேண்டும். எப்பொழுதும் உமது கற்பனைகளின்படி நடக்க வேண்டும். நீர் என் பலமாயிருந்து என் வாழ்வில் வெற்றியடையவும் பரலோக ராஜ்யத்தில் ஒருவராக சேரவும் எனக்கு உதவ வேண்டும். கடவுளே, நான் உம்மை நேசிக்கிறேன். நன்றி ஐயா. ஆமேன்.